பாட்டி பாட்டி பசிக்குது பாட்டி, சோறு போட்டு தாங்க பாட்டி. ராதிகா, பாட்டி நல்லா தூங்கிட்டு இருக்காங்க, நம்மளே போய் போட்டு சாப்பிடுவோம் வா. பாட்டி என்னமா பாட்டி பசிக்குதுன்னு சொல்றேன். என்ன மக்களே கூப்பிட்டியா? நல்லா தூங்கிட்டேன் மக்களே, அதான் நீங்க கூப்பிட்டது கூட கேட்கல. நிறைய நேரம் கூப்பிட்டீங்களா மக்களே? பாட்டி பசிக்குது பாட்டி, சோறு போட்டுதா பாட்டி. பசி எடுத்தா நீங்களே வரீங்க, இல்லாட்டா விளையாட்டு விளையாட்டுனே இருந்துட்டு இருக்கீங்க. என்ன வெளியில மழை பெய்யுது அதான் வந்தீங்க இல்லையா? மக்களே ரெண்டு போய் கை கால் கழுவிட்டு வாங்க, விளையாடிட்டுலாம் வந்தீங்க அப்புறம் மண்ணெல்லாம் சோறுல படம். போங்க முதல்ல போய் கை கால் கழுவிட்டு வாங்க, நான் சோறு போட்டு வைக்கேன். பாட்டி பசிக்குது பாட்டி, முதல் சோறு தான், அதுக்கப்புறம் கை கால் கழுகுறான். போங்க மக்களே, துணி ஃபுல்லா அழுக்கா எல்லாம் இருக்கு, போய் துணியால மாத்திட்டு கையையும் முகத்தையும் கழுகிட்டு வாங்க போங்க, பிறகு குளிக்கலாம். சரி பாட்டி, நான் போய் ட்ரெஸ்ஸையும் மாத்திட்டு முகத்தையும் கையும் கழுகிட்டு வரேன். என்ன பாட்டி சாப்பிட்டுட்டு மாத்தினா என்னவா? என்ன மக்களே ஒரு துணி மாத்திட்டு வரக்கு அவ்வளவு கஷ்டமா? சரி சாப்பிட்டு முடிச்சிட்டு நீ இனி விளையாட போக கூடாது இன்னைக்கு, இனி வீட்டுல இருந்திருக்கணும். பாட்டி எனக்கு துணி எங்க பாட்டி, எங்க வச்சிருக்கீங்க? மக்களே வெளியில அசையில காஞ்சிட்டு இருக்க ஒரு துணி, அதை எடுத்து போடு. இப்ப ஏன் எதுக்குடி என்ன துணி எடுத்து போட்டீங்க? உனக்கு துணியை போட வேண்டியதானே, ஆனா அசையில இருக்குல்ல அதுதானே உனக்கு துணி, அதை எடுத்து போடு. உன துணி நான் எங்க போய் வேலை செய்து வாங்கிட்டு வந்த? இது அம்மா அப்பா வாங்கி தந்ததானே, நீ சம்பாதிச்சது இல்ல? எடி ரெண்டு அங்க என்ன சவுண்ட் போடுறீங்க? இப்ப வாரம் கம்பு எடுத்துட்டு. மக்களே குழம்பு நல்லா இருக்கா? ம் ம் நல்லா இருக்கு பாட்டி. என்ன மக்களே அப்படியே இந்த விரசிட்டே இருக்க, சாப்பிட்டு மக்களே. என்ன ரெண்டு பொரிச்ச மீன் எடுத்துடுங்க, ஆளுக்கு ஒவ்வொரு துண்டு. என்ன பாட்டி அவளுக்கு நடுப்பாகம் பெரிய பீஸா வைக்க, எனக்கு வால் சைடு சின்னதா வைக்க. ஏ சின்னது பெருசுன்னு இல்ல, எல்லாம் ஒரே அளவுதான். அங்க பாரு வால் சைடு கொஞ்சம் நீளமா இருக்கு, இவ்வளவு நடுப்பாகம் சின்னதா இருக்கு. சரி ஒரே அளவு தானே பாட்டி, இந்த மீனை அவ எடுக்கட்டு, அந்த மீனை எனக்கு எடுத்தா. என்ன வரத்து வர, என்ன ஒரு மீன் கூட எடுத்து தின்னு பாட்டி, ஒண்ணு கூட வை பாட்டி. வேற மீன் இல்ல மக்களே, என்ன இந்த மசாலா இருக்கு, இத வச்சு அவளை சோறையும் வரசி சாப்பிட்ரு. ஏன் பாட்டி எல்லாமே அவ கேட்க கேட்க கொடுத்துட்டே இருக்க, நீ எனக்கு ஏதாவது ஒண்ணு தாரியா? ஒரே ஒரு பொரிச்ச மீன் தந்துட்டு மீதி எல்லாத்தையும் அவளுக்கே கொடுத்துட்டு இருக்க. மக்களே அவ இந்த பொரிச்ச மீன் இருந்தா கொஞ்சம் சாப்பிட மக்களே, நீ எது தந்தாலும் சாம்பார் தந்தாலும் நீ சாப்பிடுவா, அவ சாப்பிட மாட்டா இல்ல மக்களே, அதான் ஒரு துண்டு கூட கொடுத்தேன். எல்லாரும் அவளுக்கே பார்த்து பார்த்து பண்ணுங்க. அவ நடிக்கா, எங்க வீட்டுல எல்லாம் எவ்வளவு தின்னுவா தெரியுமா? ஒரு தட்டு நிறைய தின்னுவா. இங்க வந்து ஒண்ணும் தின்னது போல நடிச்சிட்டு இருக்கா, நீங்களும் அதை நம்பிட்டு இருக்கீங்க. பாட்டி இன்னைக்கே சித்தி வருவா வீட்டுக்கு? எப்போ வருவா பாட்டி?
ஆமா மக்களே, வரவேன்னு சொன்னா எப்ப வருவான்னு தெரியாது மக்களே. பாட்டி சித்தி இன்னை வாராள எங்க? அப்ப பாட்டி சித்தி இன்னை இங்கே நிக்கட்டு பாட்டி, இன்னை வீட்டு போக வேண்டாம்னு சொல்லணும் பாட்டி. ஆட்டு மக்களே, சித்தி வரட்டு, சித்தி வந்த அப்புறம் நீயே சொல்லு சரியா? சரி, ரெண்டு பேரும் சீக்கிரம் சாப்பிட்டு முடிங்க சரியா? நான் கிச்சன்ல போய் கொஞ்சம் பாத்திரம் இருக்கு, அதை கழுகி வைக்கேன். ஏய் அம்பிகா, நீ வீட்டுக்கு வா, என்ன உன்னை நான் தூக்கி போட்டு தாரேன். எங்க பாட்டி வீட்டில் நிக்கேன்னு சொல்லிட்டு நான் அமைதியா இருக்கேன். தருவ தருவ, எனக்காய் புளியங்கொம்பில பறிக்க போவோம். ம் பாப்போம், வீட்டில் போய் நீ தாரியா நான் தாரேன். நானு டிவி ரிமோட்டை தான், ஒழுங்கு மரியாதை டிவி ரிமோட்டை தான். என்னை காலத்தை நீ தான் பார்த்த, நேத்தைக்கு நீ தான் பார்த்த, இப்ப நான் தான் பார்ப்பேன். எனக்கு டிவி ரிமோட்டை தான், இல்லட்டா நான் இனி ஒன்று விட மாட்டேன். இப்போ உனக்கு என்ன வேணும்? நான் பார்த்துட்டு இருக்கேன்ல, இத பாரு, இத பார்க்க முடிஞ்சா பாரு, இல்லட்டா போ. பாட்டியை கூப்பிடவா? எப்ப பார்த்தாலும் டிவி ரிமோட்டை தா தாத்தான்னு கத்திட்டு இருக்க. இப்ப அழுது சீனை போடாத, பத்து நிமிஷம் பார்த்துட்டு எனக்கு ரிமோட்டை தந்துக்கணும். என்ன இங்க ரெண்டு இருக்கும், எப்ப பார்த்தாலும் அடி போட்டுட்டு இருக்கீங்க? இந்த டிவி நான் கலத்தி வச்சிருவேன். ஒரு டிவினாலே ரெண்டு ஒரு சண்டை போட்டு இருக்கீங்க. பாட்டி நான் இல்ல பாட்டி, அவ தான் எப்ப பார்த்தாலும் என்கிட்ட சண்டைக்கு வந்துட்டே இருக்கா பாட்டி. நான் இப்பதான் சாப்பிட்டு முடிச்சுன்னு வந்து ரிமோட்டை எடுத்தேன். ரிமோட்டை எடுத்ததான் அவளுக்கு வேணுமா? எப்ப பார்த்தாலும் அவள கையில தான் ரிமோட் இருக்கணும், எனக்கு தரவே மாட்டேங்கிற பாட்டி. இப்ப நான் ஒரு பத்து நிமிஷம் பார்த்துட்டு தான் இனி கொடுப்பேன். மக்களே அம்பிகா, அக்கா கொஞ்ச நேரம் பார்த்துட்டு தருவா மக்களே. நீ காலத்துல இருந்தே பாக்குற இல்ல மக்களே, அவ கொஞ்ச நேரம் பார்க்கட்டு, பார்த்துட்டு அவ தருவா சரியா? நீ கோவப்படாத அக்கா மேல. ஆமா, எல்லாத்துக்கும் அவளுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணிட்டு இருங்க. சாப்பிடும் போது அவளுக்கு தான் மீன் துண்டு எக்ஸ்ட்ரா கொடுத்தீங்க, எனக்கு தந்தீங்களா? எல்லாம் அவளுக்கே பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருங்க, எனக்கு ஒண்ணும் பண்ணாதீங்க. சரி மக்களே, சாயங்காலம் சித்தி வருவா இல்ல, சித்தி வரும்போது மீன் வாங்கிட்டு வர சொல்லி உனக்கு நான் எக்ஸ்ட்ரா துண்டு மீன் பொரிச்சு தாரேன் சரியா? பெரிய துண்டா தாரேன். இப்போ நீ கோவப்படாத சரியா? நார்மலா இரு. ஏ சமத்து குட்டி இல்ல, செல்லம் குட்டி, இப்படிதான் இருக்கணும் சரியா? சண்டை போடாம இருந்து ரெண்டு டிவி பாருங்க. ஏ அம்பிகா, நீ பாட்டிக்கிட்ட என்ன நடிப்பு நடிக்க, உலக மகா நடிகைடி நீ. பாடி உன் வேலையை பார்த்துட்டு.